திருமதி கலா மாஸ்டர் அவர்களை மேடைக்கு வந்து குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைக்குமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம். திருமதி தெய்வசுந்தரி அவர்களையும் திரைப்பட நடிகர் திரு கோகுல் மாஸ்டர் அவர்களையும் மேடைக்கு வந்து குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நமது கௌரவ விருந்தினர்கள் டாக்டர் அரவிந்த்குமார் அவர்களையும் திரு கதிரவன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே.
தாண்டவம் நிகழ்வோ அனுதினமுனதடி பணிந்தாடவே அருள் புரிவாய் மகிழுமா நந்த தாண்டவம் நீயல்வோ அனுதினமுன
இன்று பிரபலமாக இருக்கும் நடன கலைஞர்கள் பலரும் கலா மாஸ்டர் அவர்களின் பயிற்சி பட்டறையில் செதுக்கப்பட்டவர்கள். இன்றைய அரங்கேற்ற நிகழ்வில் தலைமை விருந்தினராக தாங்கள் பங்கேற்றிருப்பது எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நடனச் செல்வம் சக்தி பூரணியை வாழ்த்தி பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் எல்லா ஆடியன்ஸ்க்கும் வணக்கம். சக்தி பூர்ணியை பற்றி நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த பத்தொம்போது வயசுல இப்படி ஆடி இருக்கா அப்படின்னா நான் பார்த்த ஒரு அபூர்வ பெண்மணி நான் சொல்லுவேன்.
வேணாம் வேணாம், பவர் போட்டு. நான் தான் நான் தான் சொன்னேன்.
ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆடினா அந்த கிளாசிக்கல்லே ஊறி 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 உடம்புல அப்படியே பழகிட்டு ஆடினாதான் அந்த ஸ்டேஜ்ல ஆட முடியும். அரங்கேற்றம் சொல்றது ஒரு புது பெண்ணுக்கு அரங்கேற்றம் பண்ணும்போது ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும், சின்ன ஒரு பயம் இருக்கும், ஒரு எல்லாமே ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனா இவளை பார்க்கும் போதும் பல வருஷம் அது நிறைய மேடையில ஏறி இருந்தாலும் அரங்கேற்றம் சொல்றது கடவுள் கொடுக்கிற ஒரு பெரிய வரம். அது யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம். அதுதான் பரதம். அந்த பரதத்துல அந்த அரங்கேற்றம் பண்ணாதான் அந்த அரங்கேற்றத்துக்கு ஒரு உரிமையான ஒரு நடன பெண்மணிக்கு ஒரு பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஆஹ் கண்டிப்பாக நடன ஆசிரியர் அவர்களுக்கு ரெண்டு பேருக்கையும் நான் வந்து ரொம்ப பெரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஐயோ, ஆஹ் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா எல்லா டீச்சர்ஸ்க்கும் நல்ல ஸ்டூடெண்ட் கிடைச்சதுன்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய பொக்கிஷம். அது மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அண்ட் சக்தி பூர்ணி வந்து அவங்க அப்பா அம்மா வந்து பேசியிருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திருக்கீங்க. சொன்னா தோல்வி தோல்வி தோல்வி. ஆனா தோல்வி அடைஞ்சனாலதான் இந்த ப பத்தொன்பது வயசுல இந்த அரங்கேற்றம் அவ பண்ணது வந்து சாதாரண அரங்கேற்றம் கிடையாது. வர்ணம் பண்ணா பாத்தீங்களா, வார்த்தைகளே கிடையாது. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளா எனக்கு தூக்கம் கிடையாது. ஃபுல்லா சாய்பாபாவுடைய டாக்குமெண்ட்ரி ஷூட்டை ஃபுல் டே அண்ட் நைட் பண்ணிட்டு இருக்கும் போதும் இன்னைக்கு வேற முடிச்சுட்டு அப்படியே வந்தேன். ஏன்னா அரங்கேற்றம் அப்படின்னாலே ஒரு அலாரிப்பு, ஜதீஸ்வரம், தில்லானா, வர்ணம் இதெல்லாம் இருக்கும். பட் இதெல்லாமே ஒரு புதுமையான ஒரு நடனத்தை நீங்க உருவாக்கி இருக்கீங்க. எத்தனையோ அரங்கேற்றம் போயிருக்கேன், பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புதுமையான அரங்கேற்றம், புதுமையான கோரியோகிராஃபி. அதாவது நாங்க நீங்க வந்து அந்த நடன அமைப்பு புதுமையா இருந்தது. அதான் சக்தி பூர்ணி மாதிரி ஒரு கிடைக்கும் போது ஒரு ஆசிரியருக்கு வந்து எப்படி நான் கோரியோகிராஃப் பண்ணலாம் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. உங்களுடைய ஜதீஸ்வரம் ஃபர்ஸ்ட் பண்ணால ஜதீஸ்வரம் அலாரிப்பு, ஓ டிஃப்ரெண்டான அலாரிப்பு. நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்லியிருந்தேன், அலாரிப்புன்னு சொன்னா எல்லாருமே வந்து நின்னுட்டு தான் பண்ணுவாங்க. பட் இது புதுமையான நீங்க ஒரு கோரியோகிராஃபி பண்ணிருக்கீங்க. இதுதான் புதுமை புதுமை புதுமை. ஆனா சக்தி பூர்ணி மாதிரி ஒரு பெண் கிடைச்சனாலதான் புதுமை புதுமை புதுமை. இல்லைன்னா கிடைச்சிருக்காது. இல்லைன்னா நார்மல் ஒரு அலாரிப்பு, ஜதீஸ்வரம், தில்லானா, வர்ணம் அப்படி பண்ணிட்டு போவாங்க. ஆனா சக்தி பூர்ணியை பத்தி சொன்ன இது பத்தொன்பது வயசு பெண் ஆடின மாதிரி தெரியல. நான் பார்த்த ஒரு ஆயிரம் மேடை ஆடினாதான் ஒரு நல்ல நடன, அதுவும் பரதநாட்டியம் ஆட முடியும். இந்த அளவுக்கு நான் ஒவ்வொரு அரங்கேற்றம் பண்ணும்போது நான் ப்ரே பண்ணுவேன், இந்த பொண்ணுக்கு மூத்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் சக்தி கூடு நல்லா பண்ணணும், ஏன்னா அரங்கேற்றத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஆனா சக்தி பூர்ணிக்கு நான் சொல்லவே இல்லை, ஐயோ ஆடிட்டே இருமா, பார்த்துட்டே இருக்கலாம், ஆடிட்டே இருமா, அந்த அளவுக்கு எல்லா அவளுக்கு எவ்வளவு பட்டம் இருக்கும். பட் இன்னைக்கு நான் அவளுக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும், நாட்டிய தாரகை அப்படின்னு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இது வரைக்கும் எந்த அரங்கேற்றத்திலையும் எந்த பெண்மணிக்கும் நான் வந்து என் வாயால நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா உன்னம் இருக்கு உன்னம் இருக்குதான் சொல்லுவேன் தவிர நிறுத்திக்கோ நான் சொல்ல மாட்டேன். பட் சக்தி பூர்ணி இப்போ வந்து ஆசிரியர் தப்பா எடுத்துக்காதீங்க, இப்பொழுது இருந்தே அவ பெரிய ஆசிரியர் இடத்தை தொட்டு விட்டாள். என் மனசார நான் சொல்றேன். ஏன்னா நாலாயிரம் பாட்டு அதெல்லாம் இல்ல, நிறைய அரங்கேற்றம். ஏன்னா அரங்கேற்றத்துக்கு ஏன் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னா, நானும் கிட்டத்தட்ட பத்து வயசுல அரங்கேற்றம் பண்ணவேனா. பத்து வயசுல அரங்கேற்றம், அது சென்னையில கூட எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. அப்போ பினாங்குல வந்து நான் பண்ணேன். என்னுடைய குருநாதர் வெண்ணிறாடை மூர்த்தி, வெண்ணிறாடை நிர்மலா அவர்கள் தான் எனக்கு வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ என்னோட பரதம் வந்து அவங்க கிட்ட இருந்தா நான் கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு நான் நிறைய மேடை, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு மேடைகள்ல நான் ஆடி இருக்கேன். ஆஹ் ஆம், குச்சிப்புடி கத்திருக்கேன். அண்ட் கதக் வந்து கோபிகிருஷ்ணா அவங்க கிட்ட கத்திருக்கேன். கோபிகிருஷ்ணானா தெரியாத ஆளுங்களே கிடையாது, உலகத்தில் தெரியாத ஆளுங்களே கிடையாது. அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட நான் அவர்கிட்ட அசிஸ்டண்டா பண்ணேன். அப்படி இருக்கிற நான் வந்து ஓகே அரங்கேற்றம்னா இப்படிதான் இருக்கணும். பட் நோ வேர்ட், நான் பார்த்த அரங்கேற்றத்திலேயே பெஸ்ட் அரங்கேற்றம். அது எல்லாமே யாருக்கு சேரும்னா ஆசிரியருக்கு தான் சேரும், ரெண்டு பேருக்கும் தான் போய் சேரும். அதே மாதிரி வாத்தியமா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற நட்டுவாங்கத்துல இருந்து பாடினவர்ல இருந்து அற்புதம் அற்புதம் அற்புதம். அற்புதத்துக்கு அப்புறம் வேற வார்த்தைகள் கிடையாது. அண்ட் இதுக்கு எல்லாத்துக்கும் யார் அப்படின்னா அவருடைய தாய் தந்தை.
க்ளோஸ் மாத்திடுறீங்க, க்ளோஸ் மாத்திடுறீங்களா?
எத்தனை எல்லாருக்குமே ஒரு குருநாதர் தான் இருப்பாங்க. ஆனா சக்தி பூர்ணிக்கு எத்தனை குருநாதர், எத்தனை குருநாதர்.
மாத்துங்க மாத்துங்க. ஆங்கிள் சேஞ்ச் பண்ணீங்க.
அப்ப அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பொறுமை இருந்திருக்கு.
கேபிள் போட்டிருக்கு.
எல்லாமே கடவுள் கொடுக்கலாம், எல்லாமே பண்ண முடியும் சொல்றதுக்கு உதாரணமா சக்தி பூர்ணிய பாத்தீங்கன்னா எல்லாமே பண்ணலாம்.
இல்லை,
வயசே கிடையாது, நடனத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே வயசு கிடையாது. நம்மளுடைய மனசுதான் காரணம். நல்லாவும் படிப்பா, நல்லாவும் ஆடுவா. ஆனா கோகுல் கிட்டேயும் ஒரு எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டா. கிராமியத்தையும் நல்ல ஒரு குருநாதர் கிடைச்சிருக்காங்க. அப்போ படிக்கிறதுலயும் நல்ல பிரில்லியண்டா படிக்கிறான்னு கேள்விப்பட்டேன் அவளுடைய. அது மாதிரி தாய் தந்தைக்கு தான், தாய் தந்தை ரெண்டு பேரும் வேலை செஞ்சிருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்காக ஃபுல்லா அர்ப்பணிச்சாங்க பாத்தீங்களா. அதுதான் தாய் தந்தையுடைய பெரிய நம்ம ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்னா அவங்க தாய் தந்தைக்கு தான் நம்ம. ஏன்னா ஒரு அப்பா அம்மா இல்லாம நம்ம ஒரு குழந்தைய நல்லாவே வளர்க்க முடியாது. சோ சக்தி பூர்ணியுடைய நடனத்துல அன்பு இருந்தது, பாசம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது, அந்த பல விதிமுறைகள் இருந்தது. நீங்க நடனமா பாப்பீங்க, நான் பாக்குறது வேற மாதிரி பார்ப்பேன். அத்தனையும் இருந்ததுனால்தான் அவளுக்கு நான் நாட்டிய தாரகைன்னு ஒரு பட்டம் நான் கொடுக்கிறேன். ஆஹ் அந்த பட்டம் கண்டிப்பா என்னோட லெட்டர் இதுல அவளுக்கு நான் ஒரு லெட்டரா அமைச்சு அதை அவ ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். நாட்டிய, ஏன்னா எனக்கு கிடைச்ச அந்த நாட்டிய தாரகை அவளுக்கு நான் கொடுக்கிறேன். எனக்கு வந்து கொடுத்த நாட்டிய தாரகை எனக்கு வந்து பத்மா சுப்பிரமணியம் அவர்களும் அண்ட் கமல்ஹாசன் அவர்களும் கொடுத்த எனக்கு ஒரு அவார்டு. அந்த அவார்டு நாட்டிய தாரகை நான் சக்தி பூர்ணிக்கு கொடுக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி மெய் மறந்து நான் பார்த்திருக்கேன். அவ இன்னும் நிறைய மேடையில இருக்கணும். இப்ப நான் பார்த்துட்டேன், என்னோட நடன மேடையில சக்தி பூர்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பா. நன்றி, வணக்கம். அவ நல்லா நிறைய பண்ணணும். படிப்பு இருக்கலாம் சக்தி பூர்ணி, எல்லாமே இருக்கலாம். ஆனா கலைன்னு ஒண்ணு சொல்றது கடவுளாக கொடுக்கப்பட்டது. படிப்பு எல்லாருமே வாழ்க்கையில படிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா கலை யாருக்குமே கடவுள் அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அந்த கலையை அதாவது நடராஜனே அவளுக்கு வந்து ஒரு அர்ப்பணிப்பாக ஒரு ஒரு கடவுளை நம்ம நேர்ல பார்க்க மாட்டோம், குழந்தை ரூபத்துலதான் பார்ப்போம். சோ நடராஜனே அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நீ ஒரு நடன கலை ஒரு பெண்மணி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அரங்கேற்றம் பண்ணியிருக்கா, அவ்வளவு அழகா பண்ணியிருக்கா. நான் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அரங்கேற்றம்னா சக்தி பூர்ணியோட அரங்கேற்றம். அற்புதம், அற்புதம், வார்த்தை இல்லை. அவ நல்லா இருக்கணும். இந்த நடராஜன் தான் எங்களுடைய குருநாதர் நான் சொல்லுவேன். இவர் இல்லாமல் நாங்கள் இல்லை. இவங்கதான், இவர் எப்படி கொடுக்கிறாரோ இந்த மேடை, அதாவது சினிமால எவ்வளவுனா கொரியோகிராஃப் பண்ணலாம், இந்த மேடையில நம்மளுக்கு சக்தியும் தைரியமும் ஒரு ஒரு இடத்துல ஒரு தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு இந்த மேடை தான் எங்களை காப்பாத்துது. இந்த மேடை தான் எங்களுக்கு தெய்வம். அதுக்கு நடராஜன் தான் எங்களுக்கு தெய்வம். சோ ரொம்ப ரொம்ப சக்தி பூர்ணி உன்னா நிறைய பண்ணணும், நிறைய அவார்டுகள் வாங்கணும். உன் திறமையை ஸ்டாப் பண்ணாத, உன் திறமையை வளர்த்துட்டே இரு. நிறைய ஒரு ஐ மீன் நிறைய பேருக்கு வந்து நீ வந்து ஒரு எடுத்துக்காட்டாத ஒரு பெண்மணியாக இருக்கும். அது இந்த பத்தொன்பது வயசுல. So all the best and God bless you. நன்றி, வணக்கம்.
நான் யாருடைய நேரத்தையும் வீணடிக்க விரும்பல. ஒரே நிமிஷம். பீஷ்மர் வாயாலேயே மகரிஷி பட்டம் கிடைச்சிருச்சு என்னோட ஸ்டூடெண்ட்க்கு. அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அவ வந்து ஏழு ஏழு ஜென்மம் செய்த பாக்கியம். மாஸ்டர் வாயாலேயே வந்து அவளுக்கு பட்டம் கொடுத்ததுன்றது, அதுவும் நாங்கள் வந்து அவளுக்கு குருவா இருந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Master. என்ன வார்த்தைகள் வரல எனக்கு, வேற என்ன பேசுறது தெரியல. பட் நான் இப்போ ஏறினது ஒரே ஒரு வார்த்தை சொல்றதுக்காக. ஃப்ரைடே தான் என் ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் நடந்தது, ஃபுல் ரிஹர்சல். அன்னைக்கு அவள் ஆட்டோல வீட்டுக்கு போகும்போது அந்த பார் ஒன்று இருந்தது, அதுல நல்ல கால் இடிச்சிட்டு அவ முட்டி வந்து, அதாவது நீ நல்ல வீங்கி இருக்கு அவளுக்கு. ரெண்டு நாளா டாக்டர் கிட்ட தான் போயிட்டு இருக்கா. சாட்டர்டே மார்னிங் வந்து ஒரு ரிஹர்சல் வந்தா ஆஹ் நிறைய அழுதுட்டே பண்ண ஆரம்பிச்சுட்டா. அவளால அவளால முடியல. ஸ்ப்ரே அடிச்சு ஸ்ப்ரே அடிச்சுட்டு தான் ஆடிட்டு இருக்கா. இப்பவும் ஸ்ப்ரே அடிச்சுட்டு தான் ஆடிட்டு இருக்கா. ஆனா இது உங்க யாருக்குமே தெரியாது. நாங்க ஒவ்வொரு வி- ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தது, எங்க ஏதாவது விட்டுற போறானோ விட்டுற போறானோ நினைச்சிட்டு இருந்தோம். ஆனாலும் ஆடிட்டா. மகரிஷி வாயால, பீஷ்மர் வாயால மகரிஷி பட்டம் வேற கிடைச்சிருச்சு. உண்மையிலேயே அவ வந்து லக்கி. அருமையான டே அவளோட டே இன்னைக்கு. ரொம்ப நன்றி மாஸ்டர்.
ஷரீரம் சுரூபம் ததாவா கலத்ரம் யசச்சாரு சித்திரம் தனம் மேரு துல்லியம் குரோரங்கி பத்மே மனச்சேன லக்னம் ததக்கிம் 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 ததக்கிம். நமது தலைமை விருந்தினர் ஆற்றிய உரையைப் போல இந்த குருமார்களுடைய பக்கபலமும் அறிவுரையும் உந்துதலும் உத்வேகமும் இல்லாமல் இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்காது. குருமார்களுக்கு வாழ்த்துகள். தலைமை விருந்தினர் சக்தி பூரணி அவர்களுக்கு வழங்கிய நாட்டிய தாரகை என்ற பட்டத்திற்கும் நன்றிகள் பல.